திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரு அரிசிற்கரை புத்தூர் அங்கே இறைவனை தொழுது பல பதியங்களையும் பாடி வணங்கி திரு ஆவடுதுறைக்கு வர்றாரு. அங்கே பதியம் பாடும் பொழுது கோச்செங்கட் சோழரையும் அந்த பதிகத்தில் சிறப்பாக வச்சு பாடுறாரு. திரு கைலாயத்தில் இறைவி இறைவனோட சொக்கட்டான் விளையாடுறாங்க. அப்படி ஆடும் பொழுது ஒரு பிழை ஏதோ பண்ணிடுறாங்க. அப்போ சாமி அவங்கள பசுவாக வடிவெடுத்து வழிபட்டு இங்கே வந்து வழிபட்டு அந்த விமோசனம் அவங்களுக்கு அந்த பசு வடிவம் நீங்க பெற்றார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய இறைவனின் பெயர் மாசிலாமணி ஈஸ்வரர். இவர் தான் கற்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய பெருமான். இன்னொருத்தர் அணைந்தெழுந்த நாயகர் அப்படின்னு இருக்கார். இவர் உமாதேவியை அணைத்து எழுந்த குளத்தில் இருக்கக்கூடியவர். திருவிழாவில் முடிவில் அந்த தீர்த்தம் நீராடலில் அந்த கோமுத்தி தீர்த்தத்தில் நீராடக்கூடியவர் இவர் தான். அப்புறம் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இறைவன் திருவாரூர் தியாகராஜராக காட்சி கொடுத்ததுனால இவருக்கு இங்கே தனியாக ஒரு சன்னதி இருக்குது, செம்பொன் தியாகர் அப்படின்னு சொல்லி. இவர் வீர சிங்காசனத்தில் இருக்காராம். இவரது நடனம் வந்து சுந்தர நடனம். திருவிழா கோல காலத்தில் திருத்தேரில் எழுந்து அருளக்கூடிய பெருமான் இந்த செம்பொன் தியாகர். இங்கே இருக்க அம்மையின் பெயர் வந்து ஒப்பிலா முளையம்மை. நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய பதிகத்தில் இந்த ஒப்பிலா முளையால் ஒரு பாகமாக அப்படின்னு சொல்லி இந்த பேரையும் வச்சே பாடியிருக்காரு. தீர்த்தங்கள் வந்து கோமுத்தி தீர்த்தம், பத்ம தீர்த்தம், கைவல்ய தீர்த்தம். இந்த இதெல்லாம் கோயிலுக்கு எதிர்லையும் கொங்கணேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துலையும் திருக்காவிரியிலையும் இருக்கக்கூடியதாக இருக்குது. மரம் வந்து அரசு, இது படர்ந்து இருக்கிற காரணத்தால் படர்ந்த அரசு அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. சபை வந்து போதியம்பலம். தேவர்களும் முனிவர்களும் செய்த வேண்டுகோளுக்கு இணங்கி இந்த அரச மரத்து நிழலில் இறைவன் தாண்டவம் புரிந்தார். அதனால் அந்த பேர் கிடைச்சிருக்கு. போதி அப்படிங்கிறது அரச மரம், அதுக்கான போதி அம்பலம் அப்படின்னு சொல்லப்படுது. நந்தி தரும நந்தி நந்தி தேவர். இந்த தலத்திற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள்னால் கோமுத்தி, கோகழி, நவகோடி, சித்தபுரம் அப்படின்னு சொல்லப்படுது. முசுகுந்தா மன்னனுக்கு மகப்பேறு அளித்ததும் தர்ம தேவதையை இடப வாகனமாக கொண்டதும் இல்லாமல் இந்த சன்னதியின் அரச மரத்தின் கீழே கோயில் கொண்டு இருக்கும்படி அருளியதும் திருஞான சம்பந்த பெருமானுக்கு பொற்கிளி அளித்தது. திருமூல தேவநாயனாரை தடுத்தாட்கொண்டு ஆகம சாரமாகிய திருமந்திரத்தை வெளிப்படுத்தும்படி திருவருள் புரிந்தது. போகர் முதலிய சித்தர்களுக்கு அட்டமா சித்திகளை அரு அருளியது முதலிய நிகழ்ச்சியெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய இறைவன் நடத்திய நிகழ்ச்சிகளாகும். இதில் ஞானசம்பந்த பெருமானுக்கு இறைவன் ஆயிரம் பொன் அளித்ததை நம்ம திருநாவுக்கரசு பெருமான் இந்த ஊர் பதிகத்தில் கழுமல ஊரருக்கு அம்பொன் ஆயிரம் கொடுப்பார் போலும் ஆவடுதுறையினாரே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மூவர்களுடைய திருப்பதிகங்கள் எட்டும், திருமூலர் திருமந்திரம் மூவாயிரம் பாடல்களும், சேந்தனார் திருவிசைப்பா பதிகம் ஒன்றையும் பெற்ற பெருமையுடைய பதி இந்த பதி. திரு கைலாய பரம்பரையில் சிவஞான தேசிகராக எழுந்தருளி இருந்து ஸ்ரீலஸ்ரீ நமச்சிவாய மூர்த்திகளால் நிறுவப்பெற்ற சைவ சித்தாந்தத்திற்கும் தமிழுக்கும் நல்ல ஆக்கத்தையும் அளித்து வரும் பழமையும் பெருமையும் வாய்ந்த திருமடாலயம் இங்கே இருக்குது. இப்போ சேக்கிழார் பெருமான் பன்னிரெண்டாம் திருமுறையில் இந்த பதிகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, புகழ் துணையாருக்கு அருளும் திறமும் போற்றிசைத்து முனிவர் போற்ற எழுந்து அருளி மூறி வெள்ளக் கங்கையினில் பனிவெண் திங்கள் அணி சடையார் பதிகள் பலவும் பணிந்து போந்து இனிய நினைவில் எய்தினார் இறைவர் திருவாவடுதுறையில் அப்படின்னு. திருவாவடுதுறைக்கு வரும்போது இடையில இருக்க பதிகங்கள் பலவும் வழிபட்டுட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. உளங்கொண்டு உருகும் அன்பினுடன் உள்புக்கு இறைஞ்சி ஏத்துவார் வளம்கொள் பதிகம் மறையவன் என்று எடுத்து வளவன் செங்கணான் தலங்கொள் பிறப்பும் சிறப்பித்து தமிழ்ச்சொல் மாலை சாத்தினார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். இந்த பதிகத்தில் செங்கட் சோழனாரை பற்றியும் இந்த பதிகத்தில் சொல்லியிருக்காரு அப்படின்னு இப்போ நம்ம பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். மறையவன் ஒரு மாணி வந்தடைய வாரமாயவன் ஆருயிர் நிறுத்த கரை கொள்வேலுடை காலனை காலால் கடந்த காரணம் கண்டு கண்டடியேன் இறைவன் எம்பெருமான் என்று எப்போதும் ஏத்தி ஏத்தி நின்று அஞ்சலி செய்துன் அரைகொள் சேவடி அன்பொடும் அடைந்தேன் ஆவடுதுறை ஆதியம்மானே. இதில் மார்க்கண்டேயருக்கு இறைவன் அவருக்காக யமனை காலால் உதைத்த அந்த வரலாறு சொல்லப்படுது. மறையவன் ஒரு மாணி வந்தடைய அந்த மார்க்கண்டேயர் இறைவனை சரணடைஞ்ச காரணத்தால் அவருடைய ஆயுள் முடிந்த அந்த பதினாறு வயது முடியும் பொழுது காலன் வந்து வரும் பொழுது மார்க்கண்டேயர் அந்த இறைவன் சிவலிங்க திருமேனியை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிடுவார். அப்போ காலன் போட்ட அந்த பாசக்கயிறு இறைவனையும் சேர்த்து பிடிக்கும் பொழுது இறைவன் தோன்றி அந்த காலனை உதைச்சி அந்த வரலாறு இதில் சொல்லப்பட்டிருக்கு. தெரிண்ட வாயுடை நூல் கொண்டு சிலந்தி சித்திர பந்தல் சிக்கன இயற்ற சுருண்ட செஞ்சடையாய் அது தன்னை சோழனாக்கிய தொடர்ச்சி கண்டடியேன் புரண்டு வீழ்ந்து நின் பொன்மலர் பாதம் போற்றி போற்றி என்று அன்போடு புலம்பி அரண்டு என் மேன்விளக்கி அஞ்சி வந்து அடைந்தேன் ஆவடுதுறை ஆதியம்மானே. அதாவது சிலந்தி அங்கே இருக்கிற ஒரு வெண் நாவல் மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்க திருமேனி இருக்கும். அதை பார்த்த ஒரு சிலந்தி அந்த நாவல் பழ மரத்தோட இலைகள்லாம் உதிராத மாதிரி தன்னுடைய வாயில் நூலால் ஒரு பந்தல் மாதிரி அமைச்சிரும். இதை ஒரு யானையானது பார்த்து இது அனுசி அதான் அந்த எச்சில் வந்து சுத்தம் இல்லாதது அப்படின்னு அந்த சிலந்தி பின்ன வலையை தினந்தோறும், அதாவது சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது அதை உடச்சி உடச்சி விட்டுட்டே இருக்கும். தன்னோட தும்பிக்கையால் நீர் எடுத்து வந்து, இது திருவானைக்கால் நடந்த வரலாறு. அப்படி பண்ணும் பொழுது சிலந்தியானது முதலெல்லாம் அது எதேச்சியாக நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது. அப்புறம் பின்னாடி தான் அது தெரிஞ்சுக்கிறது, யானை தினந்தோறும் நம்ம வேணும்னே அதை சிலந்தி வலையை உடச்சி விடுது அப்படின்னு தெரிஞ்சு அதனுடைய தும் தும்பிக்கைக்குள்ளே தான் உள்ளே நுழைஞ்சி அதை கடிக்கவும், யானையானது தன்னுடைய தும்பிக்கையை அடித்து அடித்து ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. சிலந்தியும் இறந்து போயிடுது, யானை இறந்து போயிடுவாங்க. யானை போய் முக்தி அடைஞ்சிருது. சிலந்தி அந்த தப்பு பண்ண காரணத்தினால திரும்ப பிறவி எடுக்குது. ஆனால் அது செங்கற்சோழனாக வந்து பிறக்குது. அவர் செங்கற்சோழன் தான் இந்த யானை ஏறாத அந்த பழைய முற்பிறவி க நினைவோட யானை ஏறாத கோயில்களாக நிறையா கட்டியிருப்பார், மாடக் கோயில்களாக. இப்போ நம்ம பல பிறவிகளை செய்துள்ள வினைகள் தான் நம்ம சஞ்சித வினைன்னு சொல்லுவோம். அது பல வினை அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம பிறவிக்கு வரும்பொழுது அந்த வினைகளில் கொஞ்சத்தை சாமி நம்ம கொடுத்து விட்றாரு. அந்த வினைகள் அனுபவிக்கிறக்காக கொண்டு வந்த வினைகள் பிராரத்தம். இந்த பிறவி செய்யும் பொழுதே நம்ம மேற்கொண்டு வினைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த வினைகளை ஆகாமியம் அப்படின்னு சொல்லப்படும். இந்த பல வினையாகிய சஞ்சிதம் தொலைஞ்சு போனால் கூட இந்த ஆகாமியம் வந்து பற்றும். அந்த அவனுடைய வன்மை கண்டு அஞ்சி நான் வந்து உன்னைய அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லி சிலந்திக்கு செய்த திருவருளை எடுத்து இதில் சொல்கிறார். நமக்கு வினைகள் நீங்கணும் அப்படின்னா இறைவனை சரணடைய தவிர வேறு வழியே இல்லை. திகழும் மாலவன் ஆயிரம் மலரால் ஏத்துவான் ஒரு நீள்மலர் கூரைய புகழினாலவன் கண்ணிடந்திடலும் புரிந்து சக்கரம் கொடுத்தல் கொண்டாடியேன். திகழும் நின் திரு பாதங்கள் பரவி தேவதேவனின் திறம்பல பிதற்றி அகலும் வல்வினைக்கு அஞ்சி வந்து அடைந்தேன் ஆவடு துறை ஆதியம்மானே.
திருமாலுக்கு இறைவன் சக்கரப்படை அருளிய அந்த வரலாறு இதில் சொல்கிறாரு. அதான் வினை நீங்கணும் அது அப்படின்னா நம்ம இறைவனை தான் சரணடையணும். வீரத்தால் ஒரு வேடுவனாகி அவளுக்கு விசைத்தோர் கேடலை துறந்து சென்றணைந்து போரைத்தான் விசயன் தனக்கு அன்பாய் புரிந்து வான்படை கொடுத்தல் கண்டடியேன். வாரத்தால் உன் நாமங்கள் பரவி வழிபட்டு உன் திறமை நினைந்துருகி ஆர்வத்தோடும் வந்து அடியினை அடைந்தேன் ஆவடுதுறை ஆதியம்மானே. அர்ஜுனனுக்கு பாசுபதம் அருளிய வரலாறு இதில் சொல்கிறாரு. அர்ஜுனன் அந்த மகாபாரத போருக்கு முன்னாடி இறைவன்கிட்ட பாசுபதம் வேண்டி போய் தவம் பண்ணுறாரு. காட்டில் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது துரியோதனனுடைய ஏவலால் ஒரு அசுரன் பன்றி உருவம் எடுத்து அர்ஜுனனை தாக்க வரும் பொழுது அர்ஜுனன் மேலே கொண்ட அன்பின் காரணமாக சிவபெருமான் வேடு உருவம் எடுத்துகிட்டு வந்து அந்த பன்றியை ரெண்டு பேரும் அம்பு எய்து அந்த பன்றியானது இறந்து போகும். அப்போ ரெண்டு பேரும் அந்த பன்றி தன்னோட அம்பால் தான் இறந்து போச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. அந் சண்டை போட்டு சாமி அவனுக்கு விச அர்ஜுனருக்கு அந்த பாசுபதத்தை கொடுத்த வரலாறு இதில் சொல்கிறார். ஒக்க முப்புறம் ஓங்கெரி தூவ உன்னை உன்னிய மூவரின் சரணம் புக்கு மற்றவர் பொன்னுலகால புகழினால் அருள் இந்தமை அறிந்து மிக்க நின் கழலே தொழுது அரற்றி வேதியா ஆதி மூர்த்தி நின் அறையில் அக்கணிந்த எம்மான் உனை அடைந்தேன் ஆவடுதுறை ஆதியம்மானே. திரிபுரம் எரித்த காலத்தில் அந்த அதாவது முப்புறம் மூன்று அசுரர்கள் அவங்க இறைவன்கிட்ட தவம் பண்ணி பறக்கக்கூடிய மூன்று அசுர இரும்பு வெள்ளி தங்கக்கோட்டைகள் அமைச்சு அதை பறந்துக்கிட்டே இருக்குமா. அவங்க மூணும் எந்த நேரத்தில் ஒன்றா இணையுதோ அப்போ அம்பு விட்டு அப்போ அதன் மூலமாக தான் அவங்களுக்கு அழிவுன்னு சொல்லி வரம் வாங்கியிருப்பாங்க. அப்போ இறைவன் அந்த திரிபுரத்தையும் ஒரு அம்பால் எரித்து அந்த எரித்த திரிபுரத்தில் மூன்று பேர் அந்த சிவபக்திகளை பிறழாமல் இருந்த காரணத்தால் அவங்க ரெண்டு பேரை வாயில் காப்பவராகவும் ஒருத்தரை குடமுழா வாசிக்கும்படியும் பணித்தார். இப்படி இந்த திரிபுரம் எலி எரித்த அன்று மூவருக்கும் அருள் செய்த திருவருளை இந்த பாடலை சொல்லியிருக்காரு. நம்ம செய்த தவக்குறைவு காரணமாக மீதி பாடல்கள்லாம் கிடைக்கப்பெறலை. ஆனால் பாடல்கள் எல்லாம் அப்படி அற்புதமாக இருக்குது. நமக்கு அந்த பாக்கியம் இல்லை. திருச்சிற்றம்பலம். அவருடைய பாடல்களை நம்ம ரசித்து ரசித்து படித்து பார்க்கணும். திருச்சிற்றம்பலம்.